நம்ம அரூண் வந்து நிறைய இடங்களில் வந்து பாயிண்ட்டை பிடிச்சி பிடிச்சி பேசக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நேற்று வந்து இந்த பக்கம் ஒர்க்கர்ஸ் எல்லோரும் சேர்ந்து இவரை வந்து அரூண் அவர்கள் வந்து அந்த பக்கம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அரூண் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து போகிறாரு. ஸோ அப்படி வந்து அந்த பக்கம் வந்து போகும்போது உடனே பார்த்தீங்கன்னா ஸ்வாப் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. ஸ்வாப் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்தோடனே திருப்பினா அங்கேருந்து ஒரு ஆள் இங்கே வரணும், இங்கேருந்து ஒரு ஆள் வந்து அங்கே போகணும். ஸோ அந்த மாதிரி விஷயம் வந்து இருக்குது. ஸோ அந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அந்த ஸ்வாப்பிங் அலாரம் வரதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, இவர் அரூண் இங்கேருந்து அங்கே போயிட்டார். அங்கே போன உடனே அங்கே மேனேஜ்மெண்ட்டு மீட்டிங் வந்து நடக்குது. ஸோ அப்படி வந்து மேனேஜ்மெண்ட் மீட்டிங் வந்து நடக்கும்போது அந்த இடத்துல இவர் நம்ம அரூண் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த பக்கம் வந்து ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நேரம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் மேலே அவங்க வந்து டயர்டாயிடுறாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஷெடியூலை வந்து நம்மளே தான் வந்து போடணும். நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் பண்ணுங்க, அவ்வளோ நேரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஷெடியூலை வந்து நம்ம தான் வந்து கொடுக்கணும். ராணுவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக வந்து வண்டி ஓட்டுருக்கான். அவனால் முடியும், அதனால் வந்து பண்ணுறான்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க. அவனால் வந்து சொல்ல முடியலனாலுமே அவன் வந்து ஓகே நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணுறான். ஸோ நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து விடக்கூடாது. அவனை அந்த கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வேலையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரூண் அவர்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா வச்சார். ஸோ இப்படி இருக்கும்போது என்னடா ஆச்சு அப்படின்னா, முத்து வந்து அந்த இடத்துல வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. என்னென்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு முடியல அப்படின்னா அவங்க வந்து சொல்ல போகிறாங்க, இல்லை எதாக இருந்தாலும் நம்ம கூட வந்து கம்யூனிகேஷன் வந்து பண்ண போகிறாங்க. அவங்களால முடியும் அப்படின்னா அவங்க வந்து பண்ணுறாங்களே, அதை வந்து விட்டுடலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொன்னான். இது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஜெஃப்ரி வந்து ஒரு வாட்டி வந்து தோப்புக்காரன் வந்து போட்டுருவான். சாச்சனை வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க நம்ம ஜெஃப்ரிக்கு. ஜெஃப்ரிக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கும்போது ஜெஃப்ரியும் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூவாக வந்து தோப்புக்காரனை வந்து போட்டுகிட்டே இருப்பான். ஸோ அப்படி வந்து போட்டுட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 தோப்புக்காரனை போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து செம்மையாக வந்து கால் வலி எடுத்துக்கும். அந்த 100 தோப்புக்காரன் வரைக்கும் அவன் வந்து சொல்லவே மாட்டான், என்னத்துக்கு நம்ம வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்லவே மாட்டான். சாச்சனா வந்து அதை வந்து பெரிய விஷயமா வந்து மாற்றுவாங்க. அவனுக்கு கால் வலி அப்படின்னு அவன் வந்து சொல்ல வேண்டியது தானே, ஏன் வந்து சொல்லாமல் இருக்கிறான், அவன் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியான ஒரு லாங்குவேஜில் நம்ம முத்து அவர்களும் பேசுகிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமா முத்து வந்து ஸ்வாப் செய்யப்படுறாரு. இங்கேருந்து அங்கே போகிறாரு. அங்கே போன பிறகு அவருக்கே பேக் ஃபயரான நிறைய விஷயங்கள் ஆச்சு. அங்கே போன பிறகு அவர் வந்து ஃபன்னாக சைக்கிள் ஓட்டி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்து அந்த பனிஷ்மெண்ட் செஞ்சார் அப்படின்னா, முத்து இந்த பனிஷ்மெண்ட் செஞ்சாருன்னா இவர் செய்யக்கூடிய அந்த பனிஷ்மெண்ட்டால் எங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் வருதுன்னா அந்த பெனிஃபிட்டால் நாங்கள் செய்யக்கூடிய அந்த சாப்பாடு வந்து எங்களுக்கு வரக்கூடிய அந்த சாப்பாடு எங்களுக்கு வேணவே வேணாம், நான் சாப்பிடாம கூட பட்டினியாக கூட செத்தா கூட செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா சொல்லும் போது தான் முத்துக்கு வந்து செம்மையாக வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் முத்துக்குமரன் அவர்கள் பேசுனதை பற்றியும் அரூண் அவர்கள் ஒரு சில இடங்களில் வந்து கரெக்டாக கருத்தாக பேசக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதும் மறக்காமல் கமெண்டில் போடுங்க.